எல்லாம் வல்ல இறைவனின் கருணையோடு five nought five all news YouTube சேனலுக்காக நான் உங்கள் தியாகபாலா. நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ சமீபமாக வந்து உலகத்தையே உலுக்கக்கூடிய அளவுக்கு போர் பதட்டம், israil அண்ட் பாலஸ்தீன் பிரச்சனை. இந்த israil பாலஸ்தீன் பிரச்சனை வந்து சாதாரணமான பிரச்சனையாக தொடங்கி கொஞ்சம் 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 கொஞ்சமாக நகர்ந்து அது அப்படியே ஈரானுக்கு தாவி, அப்புறம் அப்படியே லெபனானுக்கு தாவி, அப்படியே வந்து ஹவுத்தி கிளர்ச்சியாளர் இருக்கக்கூடிய இடம் அங்கே தாக்குதல் நடத்தி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ சிரியாவில் நேற்று நடந்திருக்கு. இது மாதிரி அப்படியே வந்து பரவிக்கிட்டு வருது. இதுக்கு அமெரிக்கா உள்ளே வர்றாங்க, அப்படியே ரஷ்யா உள்ளே வர்றது மாதிரி தெரியுது, அப்படியே சைனா உள்ளே வர்றது மாதிரி தெரியுது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா நாடுகளும் வந்து இந்த போரில் அவங்கள அறியாமலேயே உள்ளே இன்வால்வ் ஆகுறாங்கங்கிற மாதிரி தான் தெரியுது. இப்போ இது எங்கே கொண்டு விட்டுரும் அப்படின்னு சொன்னாக்க உலக போராக விட்டுரும் அப்படிங்கிறது தான் வந்து உலக அரசியல் ஆய்வாளர்கள், இந்த போரை உற்று நோக்கக்கூடிய நிபுணர்களுடைய கருத்தாக இருக்குது. இது வந்து கொஞ்சம் அஜாக்கிரதையாக இருந்தால் கூட வந்து இது வந்து உலக போராக மாறிடும் அப்படிங்கிற மாதிரி. இதில் வந்து கவனமாக அமெரிக்கா ரஷ்யாலாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நேற்று கூட பிரிட்டிஷில் வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு போர் ஆய்வாளர் வந்து கூறியிருக்காரு. இது உலக போராக மாறுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப இருக்குன்னு சொல்லி. அப்போ israil இப்போ இந்த உலக போராக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாக்க இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறது வந்து ஐநாட் சபை. ஐநாட் சபை எதுக்கு இருக்குது? ஐநாட் சபைங்கிறது வந்து இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து தலையிட்டு அதில் அதில் வந்து சமரசம் செஞ்சு அவங்கள வந்து பிரச்சனை இல்லாமல் வாழ வைக்கிறதுக்காக தானே ஐநாட் சபை இருக்குது. இரண்டாம் உலகப் போரில் அழிவு கடுமையாக வந்துச்சு. அப்போ இது மாதிரியான உலக அளவில் ஒரு ஒரு ஒருங்கிணைப்பு இல்லைங்கிறதுக்காக தானே அந்த ஐநாட் சபையை கொண்டு வந்தாங்க. இப்போ ஏன் அந்த ஐநாட் சபை இயங்கவே இல்லை? அந்த ஐநாட் சபை ஏன் இயங்கலைன்னா, ஐநாட் சபை நியாயமான இயக்கமாக இருக்கணும். ஐநாட் சபையோட இயக்கம் நியாயமான இயக்கமாக இல்லாதப்போ வந்து கடுமை கண்டிப்பாக வந்து ஐநாட் சபையோடைய கட்டளைக்கு அடிபணிய மாட்டாங்க. அதாவது israil israil வந்து இப்போ முப்பது நாற்பதுனாயிரம் மக்களை, பொதுமக்களை கொன்னுட்டு முப்பதாயிரம் மக்களுக்கு மேலே நாற்பதாயிரம் பேர் கணக்கு சொல்கிறாங்க, அதிகாரப்பூர்வமான கணக்கு. இது பாலஸ்தீனில் பொதுமக்கள் இதில் வந்து எல்லாமே பொதுமக்கள், ஹமாஸு, குழந்தைகள், சாதாரண குழந்தைகள்லாம் இறந்துருக்காங்க. ஹாஸ்பிட்டல், பள்ளிக்கூடம், எல்லா இடத்துலையுமே அடிக்கிறாங்க. இதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, அடிக்கிறாங்கன்னு சொன்னால் அங்கே ஹமாஸ் இயக்கத்தினர் இல்லைன்னு உறுதியிட்டு கூற முடியாது. அந்த இடத்துலலாம் ஹமாஸ் இயக்கம் இவங்க நாட்டுக்குள்ளே புகுந்து ஆயிரத்தி எழுநூறு பேரை பொதுமக்களை கொன்று அந்த கொடூரக்காரர்கள் அங்கே இருக்காங்க, அதனால தான் நாங்கள் அடிக்கிறோங்கிறது தான் இஸ்ரேலுடைய ஸ்டேட்மெண்ட். இப்போ அதனால தான் யாரும் கேட்க முடியலை. இப்போ israil சும்மா அடித்தா உலகமே கேட்கும், இதை நிச்சயமாக கேட்கும். ஐநாட் சபை கேட்க முடியாது. ஐநாட் சபை வந்து செயலற்று இருக்குங்கிறது தான் உண்மை. ஆனால் பாக்கி நாடுகள் வந்து இப்போ இந்தியா கூட கேட்கும், ஏன் வந்து அப்பாவி மக்கள் அடிக்கிறீங்கன்னு கேட்கும் கண்டிப்பாக. நம்ம பிரைம் மினிஸ்டர் கேட்கக்கூடிய ஆள் தான். அப்படி ஒரு சூழல் இல்லை. அப்படி காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் israil பக்கம் நியாயம் இருக்குது. israil அதாவது பாலஸ்தீனுக்கும் இஸ்ரேலுக்கும் வந்து இப்போ பிரச்சனை இல்லைங்க. இது வந்து காலம் தொட்டு இருக்குது. இவங்க மத ரீதியான பிரச்சனை இது. இது வந்து பாலஸ்தீன் israil பிரச்சனை, ரெண்டு நாட்டுக்கான பிரச்சனைனா உலகம் தலையிட்டு இல்லை அடுத்த நாடு தலையிட்டு தீர்த்து வைக்க முடியும். இது வந்து எப்படின்னு சொன்னாக்க மத ரீதியான பிரச்சனை. இது மத ரீதியான பிரச்சனைங்கும்போது இஸ்ரேலியர்கள் வந்து உலகத்தில் ஒரே நாடு தான் இருக்குது. இஸ்ரேலியர்கள் யூத யூத நாடு தான் இருக்குது, இந்த israil தான் இருக்குது.
இப்போ இஸ்லாமியர்களுக்கு ஐம்பது அறுபது நாட்டுக்கு மேலே இருக்குது. இப்போ இஸ்லாமியர்கள் தான் இஸ்லாமியர் கூட்டமைப்புன்னு சொல்கிறாங்களே, அவங்க தான் வந்து இதை சமரசப்படுத்தி இதுக்கு ஒரு வழியே சொல்லணும். அவங்க இஸ்ரேலை வந்து விட்டுட்டு போக முடியாது. அவங்களும் வந்து இஸ்ரேலுங்கிறது வந்து ஒரு நாடாயிட்டு உலக அளவில் ஒரு அங்கீகாரம் பெற்ற நாடாயிட்டு பெரிய அமெரிக்காவோட ஆராய்ச்சி நிலையங்கள்லாம் அங்கே நிறையா இருக்குது. நிறையா உலகத்தில் உள்ள நிறையா நாடுகளுடைய ஆராய்ச்சி நிலையம் அங்கே இருக்குது. அதை விட வந்து என்ன அப்படின்னு சொன்னாக்க வந்து இன்றைக்கி உலக டெக்னாலஜியில் வந்து முக்கிய பங்கு செலுத்தக்கூடிய நாடாக israil இருக்குது. இப்போ அப்படி இருக்கும்போது israil ஒரு நாடாயிட்டு israil சும்மா வந்து வரல, அதை நம்ம பார்க்கணும். israil வந்து ஏதோ ஒடியாந்து முஸ்லீம்கள் வாழ்ந்தாங்க, இஸ்லாமியர்கள் வாழ்ந்தாங்க, அந்த நாட்டை வந்து அடித்து பிடிச்சிக்கிட்டு ஏதோ விலை கொடுத்து இடத்தெல்லாம் வாங்கி பிடிச்சிக்கிட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லி சும்மா அந்த ஊடகவியலாளர்கள் வந்து நிறையா பேர் கதை கட்டி விட்டுறாங்க விட்டுருக்காங்க. இஸ்ரேலியர்கள் அப்படி கிடையாது. இஸ்ரேலியர்கள் வந்து இரண்டாம் உலகப் போரில் பிரிட்டிஷோட ஒரு அக்ரிமெண்ட்டு, அதாவது வந்து அந்த இங்கிலாந்து அப்போ ஜெர்மன் படை வந்து ரொம்ப பலம் வாய்ந்த படையாக அந்த ஜெர்மனியோட கூட்டணி இருக்கும்போது அப்போ ஹிட்லர் படையை ஜெயிச்சு சில இந்த யூதர்கள் வந்து விஞ்ஞான ரீதியாகவும் அந்த ஆயுத தயாரிப்புலையும் அல்லது வந்து நல்ல அந்த ரொம்ப மூல மூலத்திறன் வாய்ந்தவங்க, அதாவது அறிவுத்திறன் வாய்ந்தவங்களாக இருந்தாங்க. அதனால வந்து பிரிட்டிஷ் வந்து சரி யூதர்கள் நினச்சா நமக்கு சப்போர்ட் பண்ணி நம்மளை நம்ம அந்த போரில் ஜெயிக்கிறதுக்கு உதவி பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால யூதர்கள் முக்கியமான இடங்கள்லாம் யூதர்கள் குறைந்த மக்கள் தொகை இருந்தாலும் அவங்க முக்கியமான இடங்கள்ல இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு நாடு இல்லை, தவிச்சு நின்னாங்க எல்லா இடத்துலையும். அப்போ வந்து பிரிட்டிஷ் வந்து இவங்கள்ட்ட உதவி, நீங்கள் எங்களுக்கு உதவி பண்ணுங்கள், அந்த உலக போர் இரண்டாம் உலகப் போரில் வந்து நீங்கள் எங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது இவங்க சொன்னாங்க, நாங்கள் உங்களுக்கு உதவி பண்ணுறோம், நீங்கள் வெற்றி பெறத்துக்கு உதவி பண்ணுறோம், ஆனால் வந்து எங்களுக்கு எங்களுடைய நாடு, நான் அவங்க இருந்த பூமி வரலாறு இருக்குது, அவங்க வந்து யூதர்கள் வாழ்ந்தாங்க அங்கங்கிறதுக்கு அந்த தேசமே இஸ்ரவேல் தேசம் அப்படின்னு சொல்லி கிறிஸ்தவ பைபிள்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க. இஸ்ரவேல் தேசம்னு சொல்லி அந்த இவங்க யூதர்கள் வாழ்ந்ததுக்கு அங்கே தானே இயேசுநாதர் சிலுவையில் அலைய அறையப்படுறார், அப்புறம் வந்து இயேசுநாதர் யூதர் தானே, அப்போ அதுக்கான இதெல்லாம் அத்தாட்சியெல்லாம் அவங்க மதங்கள்லேயே இருக்குது. அப்போ அவங்க ஒரு காலத்தில் இருந்து திருப்பி ஏதோ பெரும்பான்மையாக வந்து மற்ற மதங்கள் அங்கே வளர்ந்தோடனே அப்போ யூத மதம் அடித்து விரட்டப்பட்டதாகவும் அவங்கெல்லாம் பல நாடுகளில் போய் தங்கினதாகவும் இந்தியாவில் கூட இருந்திருக்காங்க. அந்த பல நாடுகளில் கடுமையான கொடுமையெல்லாம் அவங்க அனுபவிச்சதாகவும் வந்து வரலாறு சொல்லுது. இப்போ அந்த வகையில் வந்து அவங்க அவங்க நான் தனக்குன்னு ஒரு நாடு வேணும் அப்படிங்கும்போது அவங்க இருந்த நாடு எங்கன்னா எந்த நாட்டிலேருந்து நாங்கள் விரட்டி அடிக்கப்பட்டோமோ அந்த நாட்டை எங்கள்கிட்ட கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து அந்த நாடு வந்து காலனி ஆதிக்கத்தில் பிரிட்டிஷ் கண்ட்ரோலில் இருக்குது. பிரிட்டிஷ்காரன்ட்ட அந்த நாடு இருக்குப்பா. அதாவது israil அந்த தேசம் வந்து பிரிட்டிஷ்காரன்ட்ட இருக்குது. அங்கே வாழ்ந்த மக்கள் பல மக்களும் வாழ்கிறாங்க. வாழ்கிறவங்க இஸ்லாமியர்கள் வாழ்கிறாங்க, யூதர்கள் கூட கொஞ்சம் அப்போ வாழ்ந்துருக்காங்க அங்கே. அப்போ அந்த ஏரியா வந்து யாருடைய காலனி ஆதிக்கத்தில் இருக்குன்னா பிரிட்டிஷ்காரனோட நாடு, அது அவனுடைய க கண்ட்ரோலில் தான் இருக்குது. அப்போ பிரிட்டிஷ் சொல்கிறான், சரி நீங்கள் உதவி செய்யுங்க, நான் உங்களுக்கு அந்த நாட்டை தர்றேன், உங்கள் நாட்டை உங்கள்கிட்ட தர்றேன் அப்படின்னு சொன்னோன்னே எங்களுக்கு தனி நாடு வேண்டும், அப்படி எங்களுக்கு தனி நாடு எங்கள் நாட்டை கொடுக்கணும், இஸ்ரேலை எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு தான் அவங்க வந்து இரண்டாம் உலகப் போரில் அவங்க வந்து பிரிட்டிஷுக்கு உதவி பண்ணுறாங்க.
அப்போ அவங்க அவங்க அந்த எங்களுக்கு அந்த நாடு வேணும்னு கேட்கும்போது யார்கிட்ட கேட்குறாங்கன்னா, அந்த நாட்டுக்கு சொந்தக்காரவங்க யாரோ அவங்கள்ட்ட கேட்குறாங்க. அந்த நாடு அப்போ யாருக்கு சொந்தம்னா பிரிட்டிஷ்காரவங்களுக்கு சொந்தம். அப்போ அவங்கள்ட்ட கேட்குறாங்க, அவங்க தர்றேன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அதுக்கும் பிறகு இரண்டாம் உலகப் போரில் எல்லா வகையான உதவிகளையும் செய்கிறாங்க. அப்போ எல்லா வகையான உதவிகளையும் செய்யும்போது அப்போ தான் வந்து ஜெர்மனியோடைய அந்த ஹிட்லர் வந்து கோவப்பட்டு இவங்க வந்து பிரிட்டிஷ்காரனுக்கு உதவி செய்கிறான், யூதர் யூதர்கள் எல்லாமே பிரிட்டிஷ்காரனுக்கு உதவியாக இருக்கான் அப்படிங்கிறதுனால தான் யூதர்களை ஆயிரக்கணக்கான பேரை வந்து சுட்டு கொன்னாங்க நிறுத்தி. அது வந்து அதெல்லாம் வந்து வரலாற்றிலேயே வந்து மிக வேதனையான ஒரு சம்பவங்கள் அதெல்லாம் நடந்துச்சு. அந்த அளவுக்கு அதுக்கு அதாவது இந்த israil தன்னுடைய நாட்டை திருப்பி அடையிறதுக்காக பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான உயிர்களை இழந்தவர்கள் யூதர்கள். லட்சக்கணக்கான மக்கள் ரத்தம் ரத்த பலி கொடுத்துருக்காங்க. அது மாதிரியான இரத்த பலியில் வந்து அந்த நாட்டை வந்து வாங்கினாங்க அவங்க. அப்புறம் இரண்டாம் உலகப் போரில் பிரிட்டிஷ் ஜெயித்த பிறகு வந்து அதே மாதிரி வந்து அந்த நாட்டை வந்து அவங்கள்ட்ட கொடுக்குறாங்க. சொன்னபடி அந்த நாட்டை கொடுக்குறாங்க. இப்போ இஸ்ரேலுக்குள்ளே வரும்போது israil அந்த பகுதியில் வாழ்ந்த மக்கள் வந்து ரொம்ப எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எதிர்ப்பு தெரிவிக்கும் போது அப்போ வந்து israil அவங்க குடியேறின இடம் எல்லாமே வந்து பாலஸ்தீனியர்கள் வாழலை, எல்லாமே இஸ்லாமியர்கள் வாழலை. அந்த இவங்க குடியேறின தேசங்கள்லாம் வந்து தோட்டங்களாகவும் சாதாரண பாலைவனங்களாகவும் அங்கே அங்கே என்னென்ன இயற்கை வளங்கள் இருக்கோ அது மாதிரியான இயற்கை வளங்கள் உள்ள ஏரியாவாகவும் தான் இருந்திருக்கு. அதை தான் போய் இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக விலைக்கெல்லாம் வாங்கியிருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்திருக்காங்க. வந்து இவங்க வந்து இஸ்லாமியர்கள்ட்டேருந்து நேரடியாக பிடுங்கலை அந்த நாட்டை, அவங்க பிரிட்டிஷ்காரன் அவனுடைய நாட்டை கொடுக்குறான். கொடுக்கும்போது அந்த பிரிட்டிஷ் நாட்டில் இவங்க இஸ்லாமியர்கள் இருக்காங்க, அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்போ பிரிட்டிஷ்காரன் வந்து நீ பாலஸ்தீன் அப்படிங்கிற ஒரு பகுதியை இவங்களும் அவங்க அவங்ககிட்ட வந்து அந்த israil பகுதின்னு சொல்லி ஒரு பகுதியையும் பிரித்து கொடுக்குறான். அங்கே வந்த பிரச்சனை தான். அப்போ தான் பிரச்சனை வருது. அப்போ ரெண்டு பேரும் இருக்கும் பொழுது வந்து ரெண்டு பேரும் ஒவ்வொரு பகுதியில் இருக்கும் பொழுது இப்போ வந்து இந்த பாலஸ்தீனில் ஒரு தீவிரவாதமாக உருவெடுக்குது. இது மத பிரச்சனை ஆகுது. அப்புறம் தான் வந்து இது வந்து நாட்டு பிரச்சனையாக இல்லை, மத பிரச்சனை. இப்போ பாலஸ்தீனுங்கிற நாடை வந்து அப்படியே நீங்கள் வந்து பாலஸ்தீன்கிட்ட கொடுத்துட்டாலும், யூதர்கள் கொடுத்துட்டாலும், பா இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் சம்பந்தமே இல்லாமல் ஒரு பெரிய செவுரு எழுப்பி சுவர் எழுப்பி அந்த பக்கம் உள்ளவங்க இந்த பக்கம் பார்க்கக்கூடாது, இந்த பக்கம் உள்ளவங்க அந்த பக்கம் பார்க்கக்கூடாதுன்னு ஒரு தீர்வு ஏற்படுத்தினா கூட, உலகமே சேர்ந்து ஒரு தீர்வு ஏற்படுத்தினா கூட israil மேலே திருப்பி வார் போர் பண்ணுவாங்க. யாருன்னா அந்த இயக்கங்கள் இவங்கெல்லாம் வந்து ஏன்னா குரானையே காட்டுறாங்க அவங்க. israil யூதர்களை கொல்றது, யூதர்களை அழிக்கிறது தான் எங்களுடைய வேலைங்கிறது மாதிரி குரான்லேருந்து அவங்க மத ரீதியாக வர்றாங்க. அவங்க பாலஸ்தீனுக்காக வந்தால் பரவாயில்ல, பாலஸ்தீனுங்கிறது ஒரு அரசியல் பேச்சுக்காக பேசுகிறாங்க. ஆனால் அவங்க இயற்கையாகவே யூதர்கள் மேலே ஒரு வன்மம் இருக்குது அவங்களுக்கு. அது வந்து மத நம்பிக்கையின் அடிப்படையில் வந்த வன்மம். இந்த வன்மத்தின் அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்து ஹிஸ்புல்லா இயக்கம், ஹமாஸ் இயக்கம், இது மாதிரி இயக்கம். ஹமாஸ் வந்து நாங்கள் போராளி குழு, நாங்கள் வந்து பாலஸ்தீன் விடுதலைக்காக போராடுறோம் அப்படின்னு சொன்னால் கூட, நாளைக்கே பாலஸ்தீனை முழுமையான விடுதலை அடைஞ்சாலும், எந்த விதமான israil தலையீடும் இல்லாமல் முழுமையான விடுதலை அடைஞ்சாலும், அந்த பாலஸ்தீனில் உள்ள ஹமாஸ் இயக்கம் வந்து இஸ்ரேலை எதிர்த்து தாக்கும், இஸ்ரேலுக்கு பிரச்சனையை கொடுக்கும். இதுதான் வந்து உண்மை.
இப்போ இதை நம்ம நிறையா பார்த்துருக்கோம். அமெரிக்காவில் அந்த இரட்டை கோபுரம் தாக்கப்பட்டப்போ கூட அந்த முகமது அட்டாங்கிறவன் வந்து என்ன எழுதி வச்சுட்டான், எழுதி வச்சுட்டு போனான் லெட்டரில்ங்கிறது, மறுமையில் சந்திப்போம், அல்லாவிடத்தில் சந்திப்போம் அப்படின்ட்டு தான் போனான். அப்போ வந்து மறுமையில் இவங்க பெரிய நம்பிக்கை வச்சுருக்காங்க. அப்போ வந்து வேறு மாதிரியான நம்ம மைண்டோடு அவங்க செயல்படுறாங்கிறது தான் உண்மை. இப்போ அந்த வகையில் வந்து israil வந்து தன்னை அழிக்கக்கூடிய நாடு, தன்னை அழிக்கக்கூடிய நாடாக ஈரான் இருக்குது, தன்னை அழிக்கக்கூடிய இயக்கமாக வந்து ஹிஸ்புல்லா இருக்குது. எங்கள் மக்களை, யூத மக்களை அழிப்பேன்னு சொல்லிக்கிட்டே ஹமாஸ் இயக்கம் அதுக்காகவே தொடங்கப்பட்ட இயக்கமாக இருக்குது. அதுக்காகவே தொடங்கப்பட்ட இயக்கம் ஹிஸ்புல்லா இயக்கமாக இருக்குது. கடவுளின் படை, ஹிஸ்புல்லாங்கிறது கடவுளின் அல்லாவின் படைன்னு சொல்லி வச்சுருக்காங்க. கடவுள் வந்து அவங்களுக்கு தான் என்னமோ வேண்டிய வேண்டப்பட்டவர் மாதிரி. அப்போ வந்து யூதர்கள் என்னன்னா, இவங்க வந்து எப்படி இருந்தாலும் எங்களை அழிக்கிறதுக்காக தான் இருக்காங்க, அதனால் நாங்கள் இவங்களை அழிக்க அழிச்சாதான் நாங்கள் நிம்மதியாக வாழணுங்கிறது தான் அவங்க ஸ்டேட்மெண்ட்டு. அதனால் அவங்க உள்ள வெளியில் வேணால் உலக அளவில் பிரகடனப்படுத்தாமல் இருந்தாலும் அவங்க முழுமையாக அவங்கள அழிக்கணுங்கிறது தான் அவங்களுடைய குறிக்கோள். இஸ்ரேலோட குறிக்கோள் என்னென்னா, இவங்களை முழுமையாக அழிக்கணும், இந்த இயக்கங்களை முழுமையாக அழிச்சாதான் நம்ம வந்து நம்ம நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய மைண்டு. அந்த மென்டாலிட்டியோடு தான் அவங்க வந்து போரை கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஈரானில் அந்த இஸ்மாயில் ஹனி வந்து தாக்கப்பட்டார். தாக்கப்பட்டதுக்கு வந்து உலகமே இன்றைக்கி வந்து பெரிய கண்டனம் தெரிவிச்சுக்கிட்டு இருக்குது. நிறையா நாடுகள் கண்டனம் தெரிவிக்குது. இஸ்மாயில் ஹனியை வந்து தாக்குனது தப்பு, அவர் வந்து அதுவும் டெஹ்ரானில், ஈரானுடைய தலைநகர் டெஹ்ரானில் வச்சு தாக்குனது தப்பு அப்படிங்கிறாங்க. இந்த இஸ்மாயில் ஹனி யார்? இந்த இஸ்மாயில் ஹனிங்கிறவர் வந்து இப்போ அவருடைய வரலாறுலாம் நம்ம பார்க்க வேண்டாம். அவர் வந்து ஹமாஸ் இயக்கத்தோட ஒரு இரண்டாம் கட்ட தலைவர். அந்த சின் சின்வார் அப்படிங்கிறாங்கல்ல, அவரோட அடுத்த கட்டத்தில் உள்ள தலைவர் அவர். இவர் தான் பொலிட்டிக்கல் த சம்மந்தமான விஷயம், அதாவது அரசியல் சம்மந்தமாக உலக அளவில் எல்லா நாட்டோடையும் இப்போ தொடர்பு ஏற்படுத்துறது, ஹமாஸ் இயக்கத்துக்கு ஆதரவு திரட்டுறது, அடுத்து இஸ்ரேலுக்கு எதிர்ப்பான மனநிலைகளை இஸ்லாமிய நாடுகளில் சென்று ஏற்படுத்துறது, அப்புறம் பண உதவியெல்லாம் பெற்றுக் கொடுக்கறது ஹமாஸுக்கு, இது மாதிரியான ஒரு முக்கியமான தலைவர். ரெண்டாவது வந்து அந்த பதினேழு ஏழாம் தேதி ஒரு தாக்குதல் நடந்துச்சுல்ல israil மேலே, அந்த தாக்குதலில் ஒரு மூளையாக செயல்பட்டார். இவர் தான் அதுக்கு முழு காரணம், முழுமையாக இவர் தான் அதை வந்து நடத்தினார் அப்படின்னு சொல்லி தான் israil israil சொல்லுது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு தலைவர், அப்போ ஹமாஸ் இயக்கம் தான் நடத்தினது, அப்போ ஹமாஸ் இயக்கத்தோட தலைவர் தானே அவர். இப்போ அப்படிப்பட்ட இப்போ ஆயிரத்தி எழுநூறு பேரை வந்து ஒரு நாட்டுக்குள்ளே பூந்து அப்பாவி மக்களை, தூங்கிக்கிட்டு இருந்தவங்களை, அவங்களோட பெஸ்ட்டு வேலை அதில் வந்து கொண்டாட்டம் போட்டுக்கிட்டு இருந்தவங்கள, அதில் பெஸ்ட்டு வேலை சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தவங்கள, விரதம் இருந்தவங்கள ஆயிரத்தி எழுநூறு பேரை பூந்து நீ வந்து சுடுற, வெட்டி கொல்ற, அடித்து கொல்ற, ரொம்ப கொடூரமான முறையில் மிருகத்தனமாக கொல்ற. அப்புறம் வந்து அங்கே இருந்த பெண்கள்லாம் மிலிட்ரியில் உள்ள ஒரு பெண்ணை வந்து இழுத்துக்கிட்டு வந்ததை நம்ம நேரடியாக ஊடகங்களில் பார்த்தோம். அப்படியெல்லாம் நடந்துச்சு. அவ்வளோ பெரிய கொடுமையை ஏற்படுத்தின அவங்க இழுத்துக்கிட்டு வந்த அந்த பெண்களை இதில் டேங்கில் போட்டு, அந்த இராணுவ டேங்கில் வச்சு பீரங்கி வண்டியில் வச்சு அப்படியே வந்து சுற்றிக்கிட்டு வர்றாங்க அந்த இதுக்குள்ளே, பாலஸ்தீனுக்குள்ளே, காசா காசா பகுதியில். அப்போ அந்த மக்கள்லாம் இன்னும் கொண்டாடுறாங்க. இப்போ அந்த மக்கள் தான் israil அடிச்சுக்கிட்டு இருக்கு, அந்த மக்கள் தான் செத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மக்கள் வந்து அவங்களும் உயிர், அவங்க இஸ்ரேலியர்களும் உயிர் தானே.
அவங்களும் மனிதர்கள் தானே, நீ மதம் வேறையாக இருக்கட்டும், மனிதர்கள் தானே. அவங்கள கொண்டு வந்த பணி வந்து இவன் ஹமாஸ் அடித்து தூக்கிட்டு வந்து வச்சு இராணுவ வண்டியில் பணத்தோடு அப்படியே ஊர்வலம் வர்றான், துப்பாக்கியை தூக்கி காட்டிக்கிட்டு வீரவசனமாக பண்ணிக்கிட்டு. அப்போ வந்து அந்த மக்கள்லாம் வந்து ஒரே கொண்டாட்டம் ரோட்டில், அவங்களோட செல்ஃபி எடுத்துக்கிறாங்க வந்து ஹமாஸோட. இப்போ அவங்க தான் அந்த மாதிரி மக்கள் தான் இப்போ அடிபட்டு செத்துக்கிட்டு இருக்காங்க. அதுங்க அவங்க மேலே எப்படி இறக்கம் காட்டுவான் israil? அது முதல்ல நம்ம பார்க்கணும்ல. இப்போ உனக்கு வலிக்குதுங்கும் போது நியாயம் பேசுகிற, அப்போ அவங்களுக்கு வலிச்சப்போ எங்கே போச்சு நியாயம்? இப்போ அந்த மாதிரியான ஒரு ப ஒரு தாக்குதலுக்கு காரணமாக இருந்த ஹமாஸ் இயக்கத்துடைய தலைவர் தான் அந்த இஸ்மாயில் கனி. இவர் அன்னைக்கு வந்து டெஹ்ரானில் வச்சு கொன்னுட்டாங்க. டெஹ்ரானில் வச்சு கொன்னுட்டாங்கன்னு சொன்னாக்க இது வந்து எப்படி israil கொன்னது? israil வந்து கொல்ல மாட்டாங்கன்னு எப்படி எதிர்பார்க்க முடியும்? நம்ம டெஹ்ரானை விடுங்க, எந்த இடத்துலையும் வச்சு இவரை கொல்லணுங்கிறது தானே இஸ்ரேலோட குறிக்கோளாக இருக்கும். எப்படி வந்து அவர் israil கொல்லலாம்னு எப்படி கேட்க முடியும் நம்ம? இவர் தானே வந்து ஆயிரத்தி எழுநூறு பொதுமக்களை கொல்றதுக்கு காரணமாக இருந்த ஹமாஸ் இயக்கத்தை லீடு பண்ணிக்கிட்டு வர்றாரு. இப்போ அவரை கொல்லாமல் எப்படி விடுவாங்க israil? கொன்னது டெஹ்ரான், அவங்களால முடியுது அந்த இடத்துல வச்சு பண்ணுறாங்க. இப்போ உடனே ஈரான் வந்து கொதிச்சு போய் எங்கள் இடத்துல வச்சு பண்ணதுனால நாங்கள் அதை பண்ணுவோம், வா வாய்ச்ச விடால் எல்லாம் ஈரான் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ இதே ஈரானுக்குள்ளே வந்து இப்ராஹிம் ரைசி, இந்த இறந்து போனார் அந்த பிரைம் மினிஸ்டர், ஈரானோட பிரைம் மினிஸ்டர் இப்ராஹிம் ரைசி, அவர் அந்த இப்ராஹிம் ரைசியோடைய ஒரு சந்திப்பு நடந்துச்சு. இவர் அவர் இறந்து போகிறதுக்கும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி. அப்போ இதே இஸ்மாயில் கனி இஸ்லாம் ரைசி is அந்த இப்ராஹிம் ரைசியை போய் சந்திக்கிறாரு. அப்போ இப்ராஹிம் ரைசி என்ன சொல்கிறாருன்னா, இவற்றை யார் இந்த இஸ்மாயில் கனிட்ட, இஸ்ரேலியர்கள் israil அழிக்கிறது தான் நம்மளுடைய குறிக்கோள். யூதர யூத இந்த யூத ஜியோனிசம்னு சொல்லுவாங்களா, அந்த ஜியோனிசத்தை அழிக்கிறது தான் நம்மளுடைய குறிக்கோள். அவங்க இஸ்ரேல்னு சொல்ல மாட்டாங்க, யூ ஜியோனிசம்னு சொல்லுவாங்க, யூதர்கள்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த யூதர்கள் அழிக்கிறது தான் நம்மளோட குறிக்கோள். அதை வந்து ஹமாஸ் இயக்கம் வெற்றிகரமாக செஞ்சு முடிக்கும்னு நம்புகிறேன்னு சொல்லி ஹமாஸ் கனிகிட்ட சொல்கிறார் அவர் இப்ராஹிம் ரைசி. இது எல்லா ஊடகங்கள்லையும் வந்துச்சு. அப்படி பேசக்கூடிய நாடு அது. அந்த மாதிரி வந்து இஸ்ரேலை அழிக்கக்கூடிய நாட்டு இயக்கங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நாடு ஈரான். அந்த நாட்டை எப்படி அவங்க கேர் பண்ணுவாங்க? அந்த நாட்டை மிரட்ட தான் பார்ப்பாங்க, அந்த நாட்டை அழிக்க தான் பார்ப்பாங்க. ஏன்னா வந்து israil அழிக்கிறதுக்காக துடிச்சிக்கிட்டு இருக்க இயக்கங்களை வளர்த்து விடுறது, அதுக்கு ஆணிவேராக இருக்கிறது ஈரான் அப்படின்னு சொல்லி உலகமே சொல்லுது. இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அப்புறம் அப்புறம் israil என்ன பண்ணுவாங்க? டைம் கிடைச்சா ஈரானையும் தான் தாக்குவாங்க, ஈரானுக்கும் தான் பிரச்சனை கொடுப்பாங்க. இதுதான் இப்போ நடந்துக்கிட்டு வருது. இப்போ இந்த இந்த உலகை பயமுறுத்தக்கூடிய இந்த ஒரு படுபயங்கரமான இந்த சம்பவத்துக்கு, இந்த நடக்கக்கூடிய அந்த சம்பவங்களுக்கு எல்லாம் காரணம் வந்து துவக்கம் வந்து இப்போது நம்ம பார்க்கும்போது சமீபத்தில் ஒரு துவக்கம் அப்படின்னு சொன்னாக்கா அது வந்து ஹமாஸ் இயக்கம் தான். ஹமாஸ் இயக்கம் தான் இதை துவங்கி வச்சுச்சு. இதுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய ஹிஸ்புல்லா, ஈரான், ஹவுத்தி இது போன்ற இயக்கங்கள் அடுத்த அடுத்த காரணம், இரண்டாவது காரணம்.
இதுக்கு வந்து இன்னும் வந்து மறைமுக சப்போர்ட் கொடுக்கக்கூடியவங்க வந்து மூன்றாவது காரணமாக இருப்பார்கள். இதுதான் வந்து இப்படி தான் வந்து உலக பார்வை இருக்கணும். இப்போ வந்து israil வந்து முப்பதாயிரம் பேர் கொண்டுட்டாங்க, நாற்பதாயிரம் பேர் கொலை வந்து யாராக இருந்தாலும் அது வந்து இறக்கப்பட வேண்டியது தான், அது வந்து தவிர்க்கப்பட வேண்டியது தான். ஆனால் வந்து இந்த இந்த இதுக்கு வந்து காரணம் யார்? முதல்ல யார் முற்றுப்புள்ளி வச்சது? ஆயிரத்தி எழுநூறு பேரை கொன்னது யார்? அப்போ எண்ணிக்கையில் கூட போயிட்டுன்னு வருத்தப்படுறாங்களா அவங்க? ஆயிரத்தி எழுநூறு பேரை கொன்னோம், ஒரு ரெண்டாயிரம் பேரை கொன்னவங்க, அதுக்கு மேலே கொல்றது தப்பு அப்படிங்கிறாங்களா? அப்போ israil செய்கிறதுல தவறு இருக்கதா வந்து நம்மளுடைய பார்வைக்கு தெரியலை. காரணம் என்னென்னா, israil வந்து தன்னை கொல்லுவேன் அப்படின்ட்டு ஒருத்தன் வந்து ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சிருக்கான்னா அந்த இயக்கத்தை அழிக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு நாட்டுடைய கடமையாக இருக்கும். இஸ்ரேலை வந்து சுத்தமாக அழிக்கணும் அப்படின்னு சொன்னால் israil மக்களை தானே அழிக்க போகிறான். அப்போ அந்த மக்களுக்கு வந்து பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும்ல, அப்போ அதானே ஒரு நல்ல அரசாங்கம். அப்போ வந்து உன்னை உன்னை வந்து அழிப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபரை வந்து விட்டு வச்சுட்டு வாழ்கிறது வந்து தலவாணிக்குள்ளே ஒரு நல்ல பாம்பை போட்டு வாழ்கிறது மாதிரி இல்லையா? இப்போ தூங்குறது மாதிரி இல்லையா? எப்படி நிம்மதி இருக்கும் அவங்களுக்கு? அதனால israil பக்கம் இதுக்கு வந்து உலகம் என்ன பண்ணணும்னா israil பக்கம் உள்ள நியாயத்தையும் கவனிக்கணும். israil பக்கம் உள்ள நியாயத்தையும் கவனித்து இது இந்த பிரச்சனைக்கு ஐநாட் சபை ஐநாட் சபையோடைய லீடர் ஃபஸ்ட்டு பேசினார, அதுதான் அந்த israil வந்து ரொம்ப கொதிப்புக்குள்ளாக்கி மீண்டும் இஸ்ரேலை வந்து நாங்கள் பாலஸ்தீனை அழிச்சே தீர்வோன்ட்டு இறங்குறதுக்கான ஒரு காரணமாகவும் இருந்துச்சு. அவர் வந்து ஐநாட் சபையில் வந்து ஐநாட் சபை தலைவர் வந்து நேரடியாக வந்து இஸ்ரேலை வந்து குற்றம் சாட்டினார். israil வந்து நீங்கள் வந்து பாலஸ்தீனை வந்து ஒடுக்குறீங்க, அடிக்கிறீங்க, போகிறீங்கன்னு பொதுவாக ஒரு கட்ட பஞ்சாயத்தில் பேசுகிற மாதிரி செய்தியை சொன்னார். அதை உடனே israil வந்து நீங்கள் ஐநாட் சபை சொல்கிறத நாங்கள் கேட்க முடியாதுன்ட்டு வந்தாங்க. அது காரணம் வந்து ஐநாட் சபை லீடர் அவருடைய பொறுப்புணர்வை உணர்ந்து பேசாமல் பேசினது தான். இப்போ இந்த இஸ்மாயில் ஹனியை வந்து கொன்னோன்னா வந்து எல்லாருமே வந்து நீலி கண்ணீர் வடிக்கிறாங்க. அதாவது இப்போ அரபு நாடுகள் மட்டும் கிடையாது, ஆங்கிலேய நாடுகள்லையும் நீலி கண்ணீர் வடிக்கிறாங்க. அப்போ வந்து இந்த இஸ்மாயில் ஹனி என்ன பண்ணார் முன்னாடி, இந்த பதி ஏழாம் தேதி தாக்குதலில் அவருடைய பங்கு என்ன அப்படிங்கிறத ஏன் மறந்துட்டாங்க, ஏன் அதை மறைக்கிறாங்க? அதனால் முதல்ல israil வந்து திருந்தணும், israil சரியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் மத ரீதியான அவங்க மீதான இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய நாடுகள், இஸ்லாமிய நாடு எல்லா நாட்டையும் இல்லை, இஸ்லாமிய நாடுகள் இந்த அதாவது வந்து ஹிஸ்புல்லா இயக்கம், அந்த ஹமாஸ் இயக்கம், ஈரான், அந்த ஈரான் மற்றும் ஈரானுடைய ஆதரவு பெற்ற இயக்கங்கள், ஈரானுடைய ஆதரவுடைய நாடுகள், இஸ்லாமிய நாடுகள், இதெல்லாம் வந்து மத ரீதியான பார்வையை israil மேலே செலுத்துறத முதல்ல அவங்க வந்து ஒதுக்கணும், அதை தவிர்க்கணும். அதை தவிர்த்துட்டு israil ஒரு நாடு அப்படிங்கிற ரீதியில் அவங்களோட பிரச்சனை இருக்கலாம், கருத்து வேறுபாடு இருக்கலாம், அது வேறு. மத ரீதியான பார்வை இருக்க வரலும் கண்டிப்பாக அந்த போருக்கு வந்து ஓயிறதுக்கான வேலையே இல்லை. இது ஒரு மிகப்பெரிய போராக தான் உருவெடுக்கும், ஓயவே ஓயாது. இதுக்கப்புறம் அமெரிக்கா வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அமெரிக்காவுடைய நிறைய ஆராய்ச்சி கூடங்கள் வந்து டெல் அவிவில் இருக்குது. அன்னைக்கு வந்து டெல் அவிவ் அழியுதுன்னு வச்சுங்க, டெல் அவிவே இல்லாமல் போயிட்டு ஒரு பெரிய போர் வந்து இல்லாமல் போயிட்டு அப்படின்னு சொன்னால் அதில் உலகத்தில் பெரிய அளவில் நஷ்டப்படக்கூடிய நாடு எதுன்னா இஸ்ரேலை விட அமெரிக்கா தான். ஏன்னா அமெரிக்காவுடைய மிகப்பெரிய தொழில் நிறுவனங்களுடைய ஆராய்ச்சி கூடங்கள் பூரா எல்லாமே, அந்த ரிசர்ச் மையம் பூரா வந்து எல்லாமே இங்கே தான் இயங்குது, இஸ்ரேலில் தான் இயங்குது.
அதனால் இஸ்ரேலுடைய தலைநகர் வந்து இன்றைக்கி ஏதாவது ஒரு பாதிப்புக்கு உள்ளாகுது அப்படின்னு சொன்னாக்கா அதனால் பெரும் பாதிப்பு அமெரிக்காவுக்கு வரும். அதனால் அவங்க அவங்க சில சுயநலங்களோடையும் இந்த ஆதரவை கொடுக்குறாங்க. ரெண்டாவது, israil பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தையும் பார்க்குறாங்க. இஸ்ரேலுக்கு இஸ்ரேலுக்கு வந்து அங்கீகாரம் கொடுத்ததுல பிரிட்டிஷ் அன்னைக்கு israil வந்து இரண்டாம் உலகப் போரில் உதவி செஞ்சால் இந்த நாட்டை எங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி பல கோடி லட்சக்கணக்கான உயிரை இழந்து உதவி செஞ்சாங்கல்ல, அந்த நன்றி கடனுக்காக அந்த நாட்டை கொடுத்தாங்கல்ல, கொடுத்து முதல்ல அங்கீகரித்த நாடு அமெரிக்கா, பிரிட்டிஷ். அதாவது இஸ்ரேலுங்கிற ஒரு நாட்டை ஐநா சபையில் அங்கீகாரம் கொடுத்து அங்கீகரிக்கணும்னு சொன்னது வந்து அமெரிக்கா தான். இஸ்ரேலுங்கிற நாடு இன்றைக்கி வந்து அந்த ஜெருசலம் அப்படிங்கிற இடத்த வந்து இஸ்ரேலுடைய தலைநகராக அங்கீகரிச்சிருக்கிறது வந்து அமெரிக்கா. நம்ம இந்தியாலாம் அங்கீகரிக்கலை. ஆனால் அமெரிக்கா வந்து ஜெருசலம் தான் இஸ்ரேலுடைய தலைநகர்னு israil சொன்னிச்சு, அதை அங்கீகரிச்சிருக்கு யார்? அமெரிக்கா. ஏன் அவங்கன்னா அவங்க வாக்கு கொடுத்துருக்காங்க, நாங்கள் எங்களுக்கு உதவி செஞ்சால் நாங்கள் அந்த நாட்டை அவங்களுக்கு தர்றோம்னு சொல்லி. அவங்க நாடு தான் அது, பிரிட்டிஷ்காரவங்க நாடு. அப்போ அமெரிக்கா பிரிட்டிஷ் எல்லாம் ஒன்றா ஒரே அணியில் இருந்ததுனால அமெரிக்காவும் அதில் இடம் பெற்றிருந்துச்சு. அதனால் இன்றைக்கி பிரிட்டிஷ் சப்போர்ட் பண்ணுது. உடனே வந்து இங்கிலாந்து அதிபர் வர்றாரு, பிரான்ஸ் அதிபர் வர்றாரு, அமெரிக்கா அதிபர் வர்றாருன்னா அவங்க தான் அந்த நாட்டை கொடுத்தது அவங்களுக்கு. அவங்களுடைய தயவில் தான் அந்த நாடு வந்து யூதர்கள் பெற்றாங்க. இப்போ அவங்க திருப்பி அந்த நாட்டுக்கு அது மாதிரி இடைஞ்ச வரும்போது பாருங்கள், உங்கள்கிட்ட தான் வாங்கணும், எங்கள் நாட்டை வந்து இருக்க விட மாட்டாங்க, எங்களுக்கு உரிமை இல்லைங்கிறாங்க, அப்போ உங்கள் நாடு தானே அது, நீங்கள் தானே எங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கே israil கேட்டால் அவங்க வந்து பதில் சொல்லி தானே ஆகணும். அந்த ரீதியில் தான் அவங்க தலையிடுறாங்க. அதனால் இது இஸ்லாமியர்களுடைய இடத்த வந்து அபகரிச்சுக்கிட்டு இஸ்ரேலியர்கள் வந்து யூதர்கள் வந்து அங்கே குடியேறினாங்கிறது இல்லை, அது யூதர்களுடைய வந்து பூர்வ ஜென்ம இடம் தான் அது. அந்த யூதர்களுடைய இடம் இடையில அவங்க காலப்போக்கில் அவங்க பெரும்பான்மை இழந்த பிறகு அவங்க அந்த இடத்த விட்டு துரத்தி அடிக்கப்பட்டாங்க. திருப்பி பல கஷ்டங்களுக்கும் பிறகு அந்த இடத்துக்கு வந்து தன்னுடைய நாட்டை யாருடைய யார் யார் அந்த நாட்டுக்கு உரிமையாள உரிமையாளராக இருந்தாங்களோ அப்போ அவங்கள்ட்ட கேட்டு வாங்கிட்டு வந்து அந்த இடத்துல இருக்காங்க அவங்க. அதை வந்து அரபு நாடுகள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தபடி செயல்பட்டால் தான் வந்து israil மேல் மீது உள்ள வன்மம் களையப்படும், அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து ஒரு தீர்வுக்கு வரும் அப்படிங்கிறது தான் என்னுடைய, அதாவது ஒரு சாதாரண மனிதனாக என்னுடைய நம்முடைய பார்வை. அவர் இதை வீடியோவில் பேசுகிறதுல நமக்கு ஒரு சந்தோஷம், அவ்வளவுதான். அடுத்தடுத்து இந்த பிரச்சனை எப்படி போகுது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.